நேரத்தில் இந்த சூழ்நிலையில இப்படி ஒரு சிறிய ஒரு ப்ரோக்ராம், இது வந்து மார்க்கம் சார்ந்த ப்ரோக்ராம், மார்க்கம் சார்ந்த ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை நடத்துவது அல்புராக் உம்ரா சர்வீஸ். எதற்காக நடத்துகிறது, ஏன் நடத்துகிறது என்றால், உங்களை எல்லாம் ஏதோ வந்த இடத்துல ஒரு குஷிப்படுத்தணும், ஒரு சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு இருக்காது மட்டுமல்ல, மார்க்க விஷயத்தை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த மஜ்லிஸை நாம் ஆக்கி வைத்திருக்கிறோம். ஏன்னா ஒருத்தர் தெரிஞ்சது ஒருத்தர் தெரியாமல் இருக்கும், இவங்களுக்கு தெரிஞ்சது அவங்களுக்கு தெரியாமல் இருக்கும். இதை வந்து நம்ம வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பகிர்ந்து கொள்வதற்காக ஒரு முதாக்கரா, ஒரு நினைவூட்டுதல் அப்படின்ற அடிப்படையில் தான் இதை நாம வந்து இந்த நிகழ்ச்சியை ஒவ்வொரு உம்ரா சர்வீஸ்லையும் ஒவ்வொரு குரூப்லையும் நம்ம இதை இறுதியாக நம்ம வச்சிருக்கிறோம். அப்படி வைக்கும்போது சும்மா வெறுமனே சொல்லிட்டு கேள்வி கேட்டு பதில் சொல்லிட்டு போனால் நல்லா இருக்கான்றதுக்காக வேண்டி உங்களுக்கு ஒரு சந்தோஷப்படுத்துவதற்காக உங்களுக்கு முன்னால் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சிறப்பான இந்த பரிசுகள் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. நல்ல மெமண்டோ மக்கா மதினா நம்ம எப்பவும் வீட்டில் வச்சு பார்க்கலாம். இதை பார்க்குற நேரம்னா நம்ம உம்ராவுக்கு போயிட்டு வந்த நேரம் கண்டிப்பாக வரும் இன்ஷா அல்லாஹ். இந்த பரிசை கொடுத்து அது இல்லாமல் அர் ரஹீக்குல் மக்தூம் என்று சொல்லக்கூடிய வரலாற்று சிறப்புமிக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறு, உலக புகழ் பெற்ற வாழ்க்கை வரலாறு தமிழாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. ஆரம்பத்தில் உருதுல தான் எழுதப்பட்டது, இப்போ தமிழாக்கம் செய்யப்பட்டு எல்லா மொழியிலையும் வந்திருக்குது. உலக அளவில் புகழ் பெற்றதாக இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு கிதாபையும் ஒரு 5 கிதாப் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் அவங்க கொஞ்சம் கேள்விகளுக்கு நல்லா பதில் சொல்லக்கூடியவங்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் போட்டியில் கலந்து கொள்ளக்கூடிய உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கணும்னு சொன்னால், நாம் வந்து இப்போ வந்து பரீட்சை எழுத வரல, ஒரு பெரிய எக்ஸாம் வரல, ஒரு மஜ்லிஸ், தீனுடைய மஜ்லிஸ், தீனியாத்து போட்டி, இதில் வந்து நாம் வந்து கலந்துருக்கிறோம். இதில் யாருக்கு நல்லா நாடுறானோ அவங்களுக்கு பரிசு நல்லா வழங்குவான். இதில் வந்து அசத்து நான் நல்லா பதில் சொன்னேன், அவங்க பதில் சொன்னாங்களே, இவங்களுக்கு கிடைக்கலையே. ஏன்னா உங்களுடைய பார்வைகள் ஒரு மாதிரி இருக்கும், நீங்கள் கேட்கறது ஒரு மாதிரி இருக்கும், இம்திஹான் நம்ம அந்த பரீட்சைக்கு கூடியவருடைய சிந்தனைகள் ஒரு மாதிரி இருக்கும். எந்த அடிப்படையில் இவங்க சொல்கிறாங்க, எப்படி பயான் எப்படி செய்கிறாங்க, இந்த கேள்விக்கான சரியான விடை எந்த அடிப்படையில் சொன்னால் நல்லா இருக்குங்கிறதுனா அது நடத்தக்கூடியவங்களுக்கு தெரியும். அந்த அடிப்படையில் தான் நாமும் முடிஞ்ச வரைக்கும் நீதமான முறையில் இன்ஷா அல்லாஹ் இதில் மார்க்குகள் போட்டு அந்த பரிசு கொடுப்போம்.